எழுத்தாளர் ஹர்ஷகுமார் அவர்களின் பத்திக்கிச்சி பத்திக்கிச்சி பெண்ணே, அத்தியாயம் 41. விக்ரமன் அவளை முறைத்தபடியே அமர்ந்திருந்தான். உனக்கு ஆனாலும் ரொம்ப திமிரடி, என்னை பார்த்தா உனக்கு முதல்ல மாதிரி தெரியுதா? உனக்கு இப்ப ஏதாச்சும் பனிஷ்மெண்ட் தரணுமே, என்ன பண்ணலாம் என விரலால் புருவத்தை நீவி யோசித்தவன் எழுந்து அவள் வரைந்திருந்த ட்ரேஸ் பேப்பர்களை கிழிப்பது போல் போகவும் பயத்தில் ஆடல் அவன் கைகளை பிடித்து விட்டாள். விக்ரமன் அவளை பார்க்க அவளின் கண்கள் முழுவதும் அந்த பேப்பரில்தான் இருந்தது. உடனே கைகளை மேலே தூக்கி பேப்பரை பிடித்து கொள்ளவும் ஆடலுக்கு எட்டவில்லை. சார் ப்ளீஸ் கொடுங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு வரைஞ்சேன், எதுவும் பண்ணிராதீங்க என உண்மையான பயத்துடன் கெஞ்ச, குள்ள கத்திரிக்காய் நீதாண்டி, எனக்கு முதலன்னு பேர் வச்சிருக்கியா? உனக்கு இருக்குடி, உனக்கு இந்த பேப்பர்ஸ் வேணும்னா நீயே என் கையிலேருந்து வாங்கிக்க என கையை தூக்கியபடியே நிற்க ஆடல் அதை எக்கி எக்கி எடுக்க பார்த்தாள். முடியாமல் போக அவன் உள்ளங்கை உயரத்திற்கு குதித்து பார்க்க அப்போதும் முடியவில்லை. ச்ச என காலை தரையில் தட்டிவிட்டு சட்டன யோசனை வந்தவளாய் அருகில் உள்ள சோஃபாவில் ஏறி நின்று பிடுங்க பார்க்க சுதாரித்த விக்ரமன் மற்றொரு கைக்கு பேப்பரை மாற்றினான். அதையும் பிடுங்கப் போக நிலை தடுமாறி அவன் மீது சாயவும் விக்ரமனும் சோஃபாவில் விழுந்துவிட அவனின் தடித்த உதடுகள் எதேச்சையாக அவளை நெற்றியில் முத்தமிட்டது போல் படவும் ஷாக் அடித்தது போல இருந்தது அவளுக்கு. சட்டன ஆடல் மிரண்ட விழிகளுடன் அவனை பார்க்க அவனின் பார்வையோ அவளின் நைட் ட்ரெஸ்ஸின் வழியாக தெரியும் முன் அங்கங்களின் பிளவை பார்த்து மோகத்தீயில் அவனின் கண்கள் எரிந்து கொண்டிருந்தது. விக்ரமனின் மார்பின் மீது அவளின் மார்பு மோதி இருக்க உடலுக்கும் கண்களுக்கும் நல்ல விருந்தாகி போனாள் பாவையவள். அவனின் பார்வையின் அர்த்தம் புரியாதவள், சார் கொஞ்சம் கையெடுக்கிறீங்களா, நான் எழணும் என மென்மையான குரலில் கூற அப்போதுதான் அவளின் இடுப்பில் இருந்த தனது கையை மெதுவாக வருடியபடி எடுத்தான். அவன் மேலிருந்து எழுந்த ஆடல், சாரி சார் என அவனின் கையில் இருந்த பேப்பர்களை பிடுங்கிக் கொண்டு ஒரே ஓட்டமாக தன் அறைக்கு ஓடினாள். அவள் சென்ற பின்னும் மயக்கத்தில் இருந்தவன் நெஞ்சில் கை வைத்து, செம்ம சாஃப்ட், செம்ம ஃபீல் என நெஞ்சை தடவியபடி அழகாக புன்னகைத்தான். ஏனோ இவளுடனான வாழ்க்கை சுவாரஸ்யமாக இருக்கப் போவதாய் தோன்றியது. அன்று சண்டே. எப்போதும் போல் லேட்டாக எழுந்து விக்ரமன் அங்கு இல்லாததை பார்த்த பின் குளியல் அறைக்குள் நுழைந்து கொண்டவள் ஏனோ மனம் சற்று துள்ளலாக இருக்க ஆடல் பாடியபடியே குளித்த வண்ணம் இருக்க, வெவ்வேறு பேரோடு வாழ்ந்தாலும் வேறல்ல, நான் வாங்கும் மூச்சு காற்று உனதல்லவா, உன் தேகம் ஓடும் ரத்தம் எனதல்லவா என பாடி முடிக்க அது இன்னொருவரின் செவிகளுக்கும் பாய்ந்து தன்னையும் மீறி ரசித்துக் கொண்டு நின்றான் விக்ரமன். தண்ணீர் சத்தம் நிற்கவும் நின்ற சுவடு தெரியாமல் அவ்விடம் விட்டு நகர்ந்தான். கல்லூரி நாட்கள் எப்போதும் போல கலகலப்பாக செல்ல செமஸ்டர் எக்ஸாமிற்கு ஒரு வாரம் இருக்கும் நிலையில் ஆடலை படிக்க வைக்கிறேன் என்ற பெயரில் போட்டு படாத பாடு படுத்தி விட்டான் விக்ரமன். அவர்களின் உறவு முறையில் வேறு எந்தவித முன்னேற்றமும் இல்லை. விக்ரமனுக்கு அவள் படிப்பில் ஆர்வம் செலுத்தினால் மட்டும் போதும் என்ற எண்ணம் இருந்தது.
யாழினி சிவா எவ்வளவு பேசியும் பிடி கொடுக்காமல் இருந்து கொண்டாள். சிவா எப்போதும் போல இல்லாமல் சற்று சோகமாகவே காணப்பட்டான். அவனால் யாழினியின் வெறுப்பை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. படிப்பிலும் கவனம் சிதற ஆரம்பிக்க ஆடலும் அவளது நண்பர்களும் சிவாவை திட்டி திட்டியே மாற்ற முயற்சி செய்தனர். சிவா எப்போதும் போல கல்லூரி முடிந்து பார்க்கிங் ஏரியாவிற்கு தனது பைக்கை எடுக்க செல்ல அங்கு யாழினி தனது கார் அருகே தன்னுடன் படிக்கும் ஒரு நண்பனுடன் நின்று சிரித்து பேசியபடி இருக்க அதை பார்த்த சிவாவிற்கு ஆத்திரம் தாங்க முடியாமல் யாழினியின் முழங்கையை பற்றி இழுத்தான். அவளுடன் நின்ற நண்பன் அதை தடுக்க பார்க்கவும் சிவா அவனை விரல் நீட்டி எச்சரித்துவிட்டு யாழினியை இழுத்து காருக்குள் தள்ளி அவனும் ஏறிக்கொண்டவன் யாழினியை பார்த்து முறைக்க யாழினியும் அவனைத்தான் பார்த்து கொண்டிருந்தாள். ஏய், உனக்கு அறிவு இருக்காடி? அவன் கூட என்ன உனக்கு பேச்சு? பல்ல கட்டி இழிச்சிட்டு இருக்க என கோவத்தில் கத்தவும் யாழினி சிறிது அவனின் கோவத்தில் மிரண்டாலும் பின் நிதானமாக சிவாவை பார்த்தவள், நான் யார்கிட்ட பேசினா உங்களுக்கு என்ன? நான் இன்னார்கிட்ட தான் பேசணும்னு முடிவு பண்ண நீங்க யாரு? என கண்ணை மூடி பெருமூச்சு இழுத்து விட்டவன், ஏன்னா நான் உன்னை லவ் பண்றேன். நீ யார்கிட்ட பேசினாலும் எனக்கு எரிச்சலா இருக்கு. நீ இனி பேசக்கூடாது, அவ்வளவுதான் என்றான் அழுத்தமாக. நான் பேசுவேன், அது என் விருப்பம். எனக்கு உங்க மேல லவ் இல்ல. உங்களை வெறுத்து பல காலம் ஆகுது. இனிமே இந்த மாதிரி காட்டு மிரண்டித்தனமா நடந்துக்காதீங்க. கெட் லாஸ்ட் என விரல் நீட்டி எச்சரிக்க அவள் விரல் பிடித்து நசுக்கியவன், ரொம்ப பேசுறடி, அன்னைக்கு பேசுனது தப்புன்னு சொல்லி உன்கிட்ட 1000 முறை சாரி சொல்லிட்டேன், அப்பவும் என்னை மன்னிக்க மாட்டியா என ஆதங்கத்துடன் கேட்க, நான் யாரு உங்களை மன்னிக்க? ஆமா, நான் உங்க பின்னாடி சுத்தினப்ப வராத லவ் இப்ப எங்க இருந்து வந்துச்சு? உங்களை பொறுத்த வரைக்கும் நான் உடம்புக்கு அலையிற ஐட்டம் தானே என சொல்லி முடிப்பதற்குள் சலார் என அறைந்திருந்தான். யாழினிக்கு அவன் அடித்த அடியில் காது கொயிங் என சத்தம் வர அழுகை முட்டிக்கொண்டு வந்தது. அவளின் பின்முடியை இழுத்து, என்ன விட்டா ரொம்ப பேசுற, போதும் நிறுத்தடி, ரொம்ப ஓவர போற. ஒரு தடவை தெரியாம தப்பு பண்ணிட்டான், திரும்ப திரும்ப அதையே சொல்லி சாகடிக்காத. நீ எப்ப இருந்து என்ன லவ் பண்ண ஆரம்பிச்சியோ அப்போதிலிருந்து எனக்கு உன் மேல லவ் இருந்துச்சு. ஆனா உன்னோட தகுதிக்கு நான் ஏத்தவன் இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அந்த காரணத்துக்காக மட்டும்தான் ஒதுங்கி போனேன். ஆனா என் வீட்டுக்கு நீ வந்த அந்த ஒரு நாள்ல எந்த அளவுக்கு என் மேல இருக்குன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். லவ் பண்ணா ஒண்ணு சேரணும்டி, பிரிஞ்சுட்டா அந்த வலியை என்னால தாங்கிக்க முடியாது. எங்க உன்னோட அதிகப்படியான பணத்தால நமக்குள்ள பிரிவு வந்துருமோன்னு பயந்துட்டேன். அதனாலதான் உன்னை வெறுக்கிற மாதிரி நடந்துக்கிட்டேன். அப்பவாச்சும் நீ என் மேல கோவம் வந்து என்னை விட்டுட்டு போவன்னு நம்பினேன். அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைன்ற மாதிரி தான் நீ என்னை கிஸ் பண்ணுன. அன்னைக்கு எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா? எனக்குள்ள நீ முழுசா கலந்துட்ட மாதிரி ஒரு உணர்வு. ஆனாலும் என் மனசு அதை தப்புன்னு சொல்லி விலக சொல்லிட்டேன். ஓ, என்கிட்ட உள்ள பணம் தான் காரணமா? இப்பவும் நான் அதே பணம் காசோட தான் இருக்கேன். இப்ப மட்டும் எங்கிருந்து வந்துச்சு இந்த லவ் என சந்தேக முடிச்சுகளுடன் யாழினி கேட்க, கொஞ்ச காலம் வெயிட் பண்ணு. நானும் படிச்சு முடிச்சு உன் அளவுக்கு இல்லைனாலும் ஓரளவு நல்ல நிலைமைக்கு வந்துடுவேன். உன்னை நல்லா பார்த்துப்பேன், ப்ளீஸ் என்றதும் யாழினி எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருந்து கொண்டாள். அவன் அடித்த இடம் நன்றாக கையச்சு பதிந்து சிவந்து இருந்ததை பார்த்தவன் தன் கைகளால் அவளின் தாடையை பிடித்து தன் பக்கம் திருப்பி சிவந்திருந்த இடத்தில் அழுத்தமான முத்தம் வைத்தான். அவன் செயலில் திடுக்கிட்ட யாழினி விழி விரித்து அவனை பார்க்க சிவாவின் பார்வை முழுவதும் யாழினியின் உணர்ச்சி துடித்த உதடுகளில் பதிந்திருந்தது. மெதுவாக குனிந்து அவளின் இதழ்களுக்குள் தன் இதழை பொறுத்தவர சட்டென யாழினி விலகிக் கொண்டாள். சிவா அவள் விலகியதில் சிறிது கோபம் கொண்டாலும் தாங்கள் இருக்கும் இடத்தின் சூழல் தெரிந்து விலகி தன் முன் தலையை கோதிக்கொண்டு பெருமூச்சை இழுத்து விட்டான். என்னதான் யாழினிக்கு அவன் மீது கோபம் இருந்தாலும் அவனை இவ்வளவு அருகில் பார்ப்பது அவன் அழகில் அவளுக்கு மூச்சு முட்டுவது போல தான் இருந்தது. இங்க பாரு, நீ எனக்கு மட்டும்தான் அப்படின்னு டயலாக்லாம் எனக்கு பேச தெரியாது. ஆனா நீ என்ன தவிர மத்த பசங்க கிட்ட பேசக்கூடாது. நான் நல்ல ஜாப் போய் செட்டில் ஆகுற வரைக்கும் எனக்காக வெயிட் பண்ணு. இல்லை என்ன உன் மேல நான் கோவமா தான் இருப்பேன் அப்படின்னா உன் செருப்பை கழட்டி கூட என்ன அடி. அப்பாவாச்சும் உன் கோவம் குறைதானே பாப்போம். இனிமே எப்பவும் போல என்கிட்ட பேச வரட்டா என அவளின் கன்னங்களை தட்டிவிட்டு காரில் இருந்து இறங்கிக் கொண்டான். சிவாவின் இந்த மாற்றம் அவளுக்கு அதிர்ச்சியை கொடுத்தாலும் மனதிற்குள் மெல்லிசை தூறல் போல மீண்டும் காதல் துளிர்க்க ஆரம்பித்து இருந்தது. தொடரும்.